வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா பனானா மில்க் ஷேக். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்தில் நல்ல பனானா வந்து கிடச்சிச்சு. இவர் தாங்க அந்த இவர் ப்ரிப்பேர் பண்ண போகிறவர். சேட்டா, இது என்ன செய்ய போகிறோம் நம்ம?
Banana shake.
Banana shake, banana milk shake தாங்க செய்ய போகிறோம்.
Banana milk shake.
அதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ஒரு 3 வாழைப்பழம், 2 பூஸ்ட்டு, பால், பஞ்சச்சாரை, அதாவது சீனி. இதை வச்சு தான் நாங்கள் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தை ரெண்டாக நறுக்கி போட்டுக்கிறாங்கங்க. 3 வாழைப்பழத்தை போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பூஸ்ட்டு, பால் ரொம்ப சிம்பிளுங்க.
Milk.
ஃபுல்லாக பாலை ஊற்றியாச்சு. இதுதான் கேரளாவோட ஸ்பெஷலு. அடுத்து Boost, 2 packet boost அதையும் போட்டாச்சுங்க.
Boost.
ஃபுல்லாக போட்டாச்சு. 5 ரூபா பாக்கெட் 2 பூஸ்ட்டு.
Ice cube.
அடுத்து ஐஸ் க்யூபு, 2 ஐஸ் கட்டி,
പഞ്ചസാര.
பஞ்சச்சாரை, நம்ம சீனி, வெள்ளை சீனி. எத்தனை ஸ்பூனு?
2 സ്പൂൺ ഇട്ടാൽ മതി.
2 ஸ்பூன் மதியா? இனிப்பாக இருக்குமா?
പഞ്ചസാരയ്ക്ക് മധുരം ഉണ്ടല്ലോ, അല്ല ബനാനയ്ക്ക്.
ஓ ம். ஸோ தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாங்க நம்ம. அவ்வளவுதான். இது என்ன பண்ணணும்? லைட்டாக
ഇത് ലൈറ്റ് അരയ്ക്കണം.
அரைச்சி கொண்டு வருவோம். இதுக்கு ஐடியா கொடுத்தவர் இவர் தாங்க, இவர் பார்த்துக்கோங்க. ஸோ ஃபுல்லாக நல்லா அரைச்சாச்சுங்க. எப்படி கலங்கிருச்சு பாருங்க. இப்போ ஒரு டம்ளரில் ஊற்றி கொடுங்கப்பா. ஸோ பனானா மில்க் ஷேக் வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நீ வந்து வெளியே வந்து எனக்கு குடிச்சு நோக்கு.
Super.
ஆ வாங்க வெளியே போங்க. எப்படி இருக்கு? இங்கிட்ட நோக்கி சொல்லு, எப்படி இருக்கு?
Super.
மலையாளத்தில் வரைஞ்சா எப்படி இருக்கு?
സൂപ്പർ.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். 2 பேருமே சூப்பராக இருக்குன்ட்டாங்க. ஸோ இதே மாதிரி நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம்.